ஹாய் உறவுகள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். ஆக்சுவலாக இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் நாங்கள் இங்கே வந்து பாம்பு பார்த்தோம். ஆக்சுவலாக ரொம்ப அழுதுருக்கேன் நான் ஒரு வாட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு வரும்போது. அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு விட்டாச்சு, வேறு வழி இல்லைல்ல அதனால். அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து சதீஷ் பார்த்தாங்க. அவங்க சொல்லும் போதே என் உயிரே நின்று போச்சு. ஏன்னா பாதி உயிர் இருந்தது, மீதி உயிரும் போன மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வராதுன்னு நம்பினோம், கடைசியில் வந்துச்சு. அதனால் ரொம்ப பயந்துட்டோம். சரி அது அப்படி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு திருப்பியும் மனசை சதீஷன் சொன்னாங்க, சரி நீ கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடும், நம்ம வந்து இப்போது கொஞ்சம் சேஃப்டி இல்லாமல் தான் இருக்குது, சரியாக போயிடும் அப்படின்னாங்க. நானும் திருப்பி கொஞ்சம் பயத்தில் இருந்து அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகிட்டேன். அதுதான் சொல்ல, கொஞ்சம் நாள் அழுதேன், பயந்தேன், ரொம்ப இது பண்ணேன். அப்புறம் நான் நார்மலுக்கு வந்துட்டேன். பட் இன்றைக்கி என்ன ஆச்சு தெரியுங்களா? இன்றைக்கி வந்து ஜனவரி 21 செவ்வாய்க்கிழமை, சரிங்களா? இன்றைக்கி ரொம்ப க்ளோஸாக அது ஒரு தவக்கலையை பிடிச்சி சாப்பிட்றத பார்க்குற அளவுக்கு நிலமை வந்துடுச்சு. பட் ஆனால் சின்ன பாம்பு தான், பெருசு கிடையாது. அதை வீடியோ எடுக்கணும்னு ஏன் தோணலைன்னா, அது எடுத்தால் நம்ம ஃபோன்லேயே இருக்கும் இல்லையா, அந்த பயத்திலே தான் நான் எடுக்கலை. நினச்சாலே ரொம்ப பயமாக தான் இருக்குது. என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. இதுக்காக நாங்கள் என்னென்னமோ பண்ணோம், சுற்றி வீட்டை சுற்றிலாம் வச்சோம். முடிஞ்சால் நாளைக்கு அந்த வீடியோவை காட்டுறோம், நாங்கள் வீட்டை சுற்றி என்ன செடி வச்சுருக்கோன்னுட்டு. இதுக்கு மேலே நாளைக்கு நாகத்தம்மா கோயிலுக்கு போய் பால் ஊற்றணும்னு வேண்டியிருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சால் ஏதாவது சொல்லுங்கள், அது எதனால் சுற்றி சுற்றி இங்கே இருக்குன்ட்டு எங்களுக்கு தெரியல. ரொம்ப பயமாக இருக்குது.